சீனா-வை சாதாரணமாக எடை போடக்கூடாது, அமெரிக்காவை எச்சரிக்கும் JP Morgan CEO. உலகின் மிகப்பெரிய நிதியியல் அமைப்பான JP Morgan chase நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான ஜேமி டைமன், அமெரிக்கா சீனா வர்த்தக போரில் சீனா எளிதில் பணியாது என்று அமெரிக்க அரசையும் அமெரிக்க நிர்வாகத்தையும் எச்சரித்துள்ளார். ட்ரம்ப் தலைமையிலான அரசு வரி விதிப்பு மூலம் உலக நாடுகளை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர முயற்சி செய்து வருகிறது. இது சர்வதேச வர்த்தகத்தை பெரிதும் பாதிக்கும் வேளையில் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் மத்தியிலான வர்த்தக பேச்சுவார்த்தை மிகவும் முக்கியமானதாக விளங்குகிறது. இந்த நிலையில் மே 30ஆம் தேதி கலிபோர்னியாவில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய JP Morgan Chase CEO Jamie Dimon முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துள்ளார். சமீபத்தில் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்ட ஜேமி டைமன் அமெரிக்காவின் வரி விதிப்புக்கும் வர்த்தக கட்டுப்பாடுகளுக்கும் சீனா பயப்படவில்லை என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். ட்ரம்ப் தனது வரி விதிப்பின் மூலம் அமெரிக்காவின் எதிர்காலம் மாறப்போகிறது என பேசி வரும் வேளையில் அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு சீனா பயப்படவில்லை என ஜேமி டைமன் கூறுவது சர்வதேச முதலீட்டு சந்தைக்கு அதிர்ச்சியாக உள்ளது. கலிபோர்னியா கூட்டத்தில் பேசிய ஜேமி டைமன், சீனர்கள் ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது அந்த பிரச்சனையை தீர்க்க 1 லட்சம் பொறியாளர்களை பணியில் அமர்த்துகிறார்கள். அமெரிக்கா உருவாக்கியுள்ள இத்தகைய நெருக்கடியை சமாளிக்க அவர்கள் பல ஆண்டுகளாக தயாராகி வருகின்றனர் என அவர் விளக்கினார். சீனாவின் பொருளாதார மற்றும் தொழில்நுட்பம் மிகவும் வலிமையாக உள்ளது. இது அமெரிக்காவுக்கு ஒரு கடுமையான சவாலாக இருக்கும் என எச்சரித்துள்ளார். ட்ரம்ப் அரசு சீனாவுக்கு எதிராக அதிகப்படியான இறக்குமதி வரிகளை விதித்து அழுத்தம் கொடுத்து வருகிறது. மே 2025இல் இரு நாடுகளும் வரிகளை சற்று குறைத்தாலும் இரு நாடுகளுக்கிடையேயான உறவு மீண்டும் பதற்றமாக உள்ளது. இதற்கிடையில் ஜேமி டைமனின் பேச்சு சீனாவின் உறுதியான அணுகுமுறை அமெரிக்காவின் பொருளாதார அழுத்தங்களை மீறி செயல்படும் திறனை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. அமெரிக்கா சீனா மத்தியிலான வர்த்தகத்தை தாண்டி ஜேமி டைமன் அமெரிக்காவின் இராணுவத்தில் உள்ள குறைபாடுகளையும் சுட்டிக்காட்டினார். தென் சீன கடலில் தைவான் மூலம் இரு நாடுகளுக்கு மத்தியில் போர் ஏற்பட்டால் அமெரிக்காவிடம் 7 நாட்களுக்கு மட்டுமே ஏவுகணைகள் உள்ளன என்று ஜேமி டைமன் கவலை தெரிவித்தார். இதை உடனடியாக சரி செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் ஜேமி டைமன் இக்கூட்டத்தில் பேசினார். கடைசியாக பேசிய ஜேமி டைமன் அமெரிக்க அரசு சீனாவின் பொருளாதார வலிமையை உண்மையாகவும் சரியாகவும் மதிப்பிட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.